எல்லா புகழும் இறைவனுக்கு. வெள்ளை சாப்பாடு சூடாக்கியாச்சு. ஃப்ரிட்ஜில் இருந்த ஒரு 3-4 வகையான குழம்பு அப்படியே ஒன்று பண்ணி கார குழம்பாக்கி எடுத்தாச்சு. ஃப்ரிட்ஜில் இருந்த ரசம் பழைய ரசம்தான். சாப்பாடு மட்டும் புது சாப்பாடு, மற்றது பூரா வந்து பழசு தான். எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்தது. அதாவது தட்டைப்பயிர் குழம்பு, குடல் குழம்பு, முள்ளங்கி சாம்பார், ரசம், இதெல்லாம் ஒன்றா எடுத்து சூடு பண்ணி வச்சாச்சு. ஏன்னா வெள்ளை சாப்பாடு சூடாக இருக்குது, மற்ற பூரா எல்லாமே பழசை வந்து சூடு பண்ணியாச்சு. நம்ம வந்து இதை குப்பையில் போட முடியாது. உணவே மருந்து, மருந்தே உணவு. அது என்னைக்கு இருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அது உணவு தான். நீங்கள் ஒரு 10 நாள் வச்சு சாப்பிட்டாலும் உணவு தான், 20 நாள் வச்சு சாப்பிட்டாலும் அது உணவு தான். கெட்டு போச்சுன்னா கீழே குப்பையில் தூக்கி வீசுங்க. கெடலை அப்படின்னு சொன்னால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தாலும் நம்ம ஃப்ரிட்ஜு வந்து நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு கவசம் தான். அதை எடுத்து நல்லா சூடு பண்ணி சாப்பிடுங்க. ஆனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்டா உடம்பு வந்து உடம்புக்கு சேராதும்பாங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் பசிச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு சேரும். பசிக்காம புதுசாக பிரியாணி ஆக்கி நெய்யை ஊற்றி அப்படியே என்ன சொல்லுவாங்க, தங்க பஸ்பம் மாதிரி ஆக்கி நீங்கள் சாப்பிட்டாலும் உங்கள் உடம்புக்கு கேடு தான். பசிச்சு ருசி அப்படிம்பாங்கல்ல, பசிச்சு புசி. பசிச்சு சாப்பிட்டீங்கன்னா தான் நீங்கள் எந்த சாப்பாடாக இருந்தாலும் உங்களுக்கு செரிமானம் ஆகி அது சத்தாக மாறும். இல்லைன்னா அது குப்பையாக தான் வரும், உடம்புக்கு கேடு விளைவிக்கும். நீங்கள் பழசு உடம்புக்கு வந்து சேராதுங்கிற ஒரு கான்செப்ட்லாம் கிடையாது. பசிச்சாதாங்க எதுவுமே உள்ளே போகும். நீங்கள் பசிச்சு போய் பாருங்க, இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் நல்லா சாப்பிடலாம் உங்களுக்கு. ரெண்டாவது, நல்ல பசி உள்ளவங்க மட்டும்தான் அந்த வெஜிடபிள், சாலடு, சத்தான ஐட்டம்லாம் எடுக்க முடியும் உங்களுக்கு. பசி இல்லாதவங்கெல்லாம் வந்து மேம்போக்கா வந்து உங்களுக்கு இந்த வடை, பஜ்ஜி, போண்டா இந்த மாதிரி வந்து என்ன மாவு ஐட்டங்களாக தான் சாப்பிடுவாங்க. அது வந்து ரொம்ப இரைப்பையை வந்து பாதிப்பு ஏற்படுத்தி உடம்பு பூரா எல்லாம் பரவ செய்து நோயை வந்து அதிகமாக்கும். இரைப்பை யாருக்கு தொங்குதோ, தொப்பை விழுகுதோ அவங்களுக்கு பூரா நோய் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். மேக்சிமம் வந்து தொப்பையை வளர விடாதீங்க. நல்லா பசிச்சு பசிச்சு சாப்பிடுங்க. நீங்கள் பசிச்சு நல்ல உணவு, அதாவது பசிச்சு நம்ம ப்ரிப்பேர் செய்து சாப்பிட்ட உணவுகள் வந்து என்றைக்குமே நம்மளுக்கு வந்து கேடு விளைவிக்காது. பசிக்காம சாப்பிட்ற நீங்கள் எந்த பொருளாக இருக்கட்டும், அது எவ்வளவு கோடி ரூபா லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் அதை செஞ்சு பசிக்காம சாப்பிட்டீங்கனாலும் உடம்பு கேடு தான். நீங்கள் பழசாக இருந்தாலும் நல்லா பசிச்சு சாப்பிடுங்க, புதுசாக இருந்தாலும் நல்லா பசிச்சு சாப்பிடுங்க. இதுதான் என்னுடைய இது. எல்லாத்தையுமே சாப்பிடலாம். நம்மளுக்கு இறைவன் ஏகப்பட்ட உணவுகள், அதாவது லட்சக்கணக்கான உணவுகள் வழங்கியிருக்காரு.